Have issue use இஷ்யூவா? எந்த இஷ்யூ பத்தி சொல்றாங்கன்னு தெரியலையே. You have an idea? No? Okay, thank you. என்ன ஸ்பெஷல் இங்க? Burger section.
Yes, this one.
Food in the மவுத்தா?
Food இந்த மவுத்னா அந்த அளவு பெருசா இருக்கும் போல, வாயில பத்தாது.
ஓகே, இப்போ வந்துட்டு மான்ஸ்டர் ஷேக்ல ட்ரூலி வெல்வெட் வந்துட்டு பயங்கரமா சொல்றான். ஒரு மான்ஸ்டர் ஷேக்ல வந்து ட்ரூலி வெல்வெட் ஒன்று, அப்புறமா food in the mouth burger ஒன்று.
Wait wait wait, first என்ன பண்ணணும்னா இது இப்படி எடுத்துடணும். கேக் எடுத்து அந்த பிளேட்ல போட்டு
ஆட
கொஞ்சம் ஃப்ரீயா சாப்பிடலாம்ல.
நைஸ்.
ஸ்லோ போட்டு
பிரம்மாண்ட சுவைகள்லாம் சேர்ந்த ஒரு கலவையா இருக்குது இந்த கேக்கு. விப் கிரீம் அப்படியே வாயில கரையிற மாதிரி இருக்கு.
மெல்ட் ஆகுது,
கேக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டா நல்லா ஸ்பாஞ்சியா. என்ன Milkshake போறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆகும் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் லெவல் வந்து whip cream, second level cake, third ஏய் சைட்ல இருக்கிறது நியூட்ரலா.
நியூட்ரலா. சியர்ஸ்.
Milkshake நீங்க சிப் பண்ண ஒரு 3 செகண்ட்ஸ் 4 செகண்ட்ஸ் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு எங்கேயோ தூக்கிட்டு கூட்டி போயிடுது.
டேஸ்ட் போயிடும்.
இதை சாப்பிடும் போது எனக்கு என்ன தெரியுமா போகுது? Kiss me, close your eyes and miss me. அது மாதிரி தெரியாத சட்டையில கொட்டிட்டாலோ இல்ல இங்க கீழே எங்கேயாவது கொட்டிட்டாலோ உங்க மேல பட்டுச்சுனாலோ டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொச்சிடணும். அதனால have issue use டிஷ்யூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னமோ பண்றாங்க நம்ம நாட்டுல. பர்கர் வரட்டும். பர்கர் என்ன சைஸ்ல இருக்குமோ தெரியல, இது இவ்வளவு பெருசா இருக்குது. அடங்கப்பாடி அப்பப்போ. இது எப்படி சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு போர்ஷன் மட்டும் நீங்க தனியா எடுத்துக்கிட்டு சோ இப்படி எடுத்துட்டீங்கன்னா இதை நீங்க ஆட் பண்ணிட்டு செகண்ட் லேயர் போலாம்.
போர்ஷன் ஒரு பர்கர் கொஞ்சம் டெக்னிக்கல்லாம் எடுக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஸோ which is இதை இப்படி வச்சு வந்து செகண்ட் லேயர் ஆட்
ஸோ ஒரு ஒரு லேயரும் ஒவ்வொரு ஆட் பண்ணிருக்காங்களா. இப்போ இந்த லேயர்ல பாத்தீங்கன்னா பன், அப்புறமா mayonnaise, chicken sausage, cucumber, cabbage, ஒரு லேயர்.
chicken patty,
அதுக்கப்புறம் அடுத்து அப்புறம் egg, tomato.
அடுத்து வந்து இதுவும் சிக்கன், egg,
Last layer ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்னென்னமோ இருக்குது, எக், சீஸ், அது இல்லாம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அது இல்லாம மைனஸ், அது இல்லாம சாசஸ், இவ்வளவு இருக்குது.
சீஸு, அது மைனஸ் அண்ட் சாஸ்.
கீழே விழ போகுது.
செம்ம இருக்கு. நீங்க ஒரு பைட் எடுத்துட்டு அது நல்லா மெல்லும் போதே உங்களுக்கு நல்லா இருக்கிற எல்லா டேஸ்ட்டுமே வந்துட்டு ஒரு மாதிரி மேஷ் அப் ஆகி செம பியூட்டிஃபுல்லா இருக்குது பர்கர். இப்போ இதில் பெரிய பைட் எடுக்க போறோம். முடிஞ்ச பெரிய பைட்.
அது எவ்வளவு பெரிய வாய்ங்க பாருங்க, அதே கஷ்டப்படுது. வாய் சின்ன வாய்.
இப்போ செகண்ட் லேயர் சாப்பிட போறோம். ஏய் செம தூக்கிட்டேன்பா. ஏய் நான் ப்ரோடா, நான் ப்ரோடா, நான் கிரவுண்ட் லெவல்ரா.
Very good, very good. Pro ஆயிட்டா.
இப்போ
Going to be so good. Layer and the first bite.
Round 3 fight. ஏய் இதெல்லாம் எப்படி பத்தாது.
உங்க வாய் வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் எவ்வளவு பெருசா இருக்கணும்.
ஓகே பாத்துக்கோங்க.
இப்ப பார்த்து எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க நம்ம விகே. அப்படியே ஒண்ணும் பெருசாலாம் அங்க கடிக்க முடியல.
கொத்தம் கொத்தம். இங்க பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எப்படி சொல்லிட்டான்.
டிஷ்யூ போய்.
ஃப்ரைட் சிக்கன் பார்த்தீங்கன்னா மொறு மொறு இருந்துச்சு. சாசேஜ் அப்புறம் மேலே இருக்க சிக்கன் லேயர்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸில் வந்துட்டு ஒரு எக் வந்துட்டு ஆஃப் குக்டாகவும் இன்னொன்று வந்துட்டு ஆம்லெட்டாகவும் இருக்குது. அதுலேயும் டிஃப்ரெண்ட் டேஸ்டஸ் இருக்குது. வெஜ்ஜஸ்ல நிறைய டேஸ்டஸ் இருக்குது. மைனீஸ் இருக்குது.
And cheese also, cheese layer.
So cheese லேயர்லாம் போட்டு ஒரு பைட்ல உங்களுக்கு எல்லா டேஸ்ட்டும் வித்தியாசமா கரெக்டாக உங்களுக்கு தெரியும் என்ன டேஸ்ட் நீங்க சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நல்லா முதல்ல மாதிரி ஆள் வாழத்தை வந்து ஒரு பக்கம் பர்கர் உள்ள வச்சு ஒரே நமக்கு கடக்குன்னு முட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம டேஸ்ட் நீங்க அனுபவிக்கலாம்.
It's worth for 750 or something, right?
4 பேர் சாப்பிடலாம்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா இது வந்து சாப்பிட்றது வந்துட்டு ஒரு ஒன்லி ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம உங்களுக்கு ஃபன்ஃபுல்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ட்ரூலி 275, ஃபுட் இந்த மோத் வந்து 725, கிராண்ட் டோட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 892 ஆகுது. ரெஸ்டாரண்ட் வந்து opening time, closing time
Opening time, closing time, will open at 11 o'clock.
11 o'clock open பண்ணுறீங்க.
11 to 11 time.
Order பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா 3 o'clock night 3 o'clock வரைக்கும் இங்கே ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
Order பண்ணிக்கலாம்.
Thank you so much.
Thanks G.